புரட்சி தலைவி அம்மா வாழ்ந்த தவ வாழ்க்கையின் பயனாய் மும்பையின் வைரச் சந்தையே ஆட்டம் கண்டுள்ளது. கடந்த சில வாரங்களில் மட்டும் சுமார் 1 லட்சம் கேரட் மதிப்புள்ள வைரம் திடீரென விற்பனைக்கு வந்துள்ளதால் மும்பை வைரச் சந்தையின் விலைகள் 30% அளவுக்கு சரிவை சந்தித்துள்ளன. மும்பை சந்தையில் ஏற்பட்டுள்ள இந்த விலை சரிவு ஹாங்காங் உள்ளிட்ட உலக வைரச் சந்தையிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மும்பை வைரச் சந்தையை கதிகலக்கியது புரட்சி தலைவி அம்மா என்ற பெருமைக்குரிய செய்தியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு வெளியிட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு தவ வாழ்க்கை நாயகி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அறிவித்தார் மோடி. நாட்டு மக்களெல்லாம் 500 ரூபாய் தாளுக்காக வங்கி ATM எந்திரங்களின் முன் தவம் இருந்ததை மறக்க முடியாது. அந்த சமயம் தனது படை பரிவாரங்களோடு 1.25 கோடிக்கு இட்லி தின்றவாறே சிந்தித்த அம்மா பிளஸ் உடன்பிறவா சகோதரி இருவரும் தாம் அடித்த கொள்ளை மொத்தத்தையும் மும்பையில் இறக்கி வைரங்களாக வாங்கி குவித்துள்ளனர். அப்போது வாங்கப்பட்டது +11 எனப்படும் நகைகளில் பயன்படுத்தப்படும் வைரமாகும். தற்போது திடீரென்று சந்தையில் வந்திருப்பதும் இந்த வகையைச் சேர்ந்த வைரம்தான். பண மதிப்பு நீக்கம் அறிவிக்கப்பட்ட போது இந்தியாவில் மிக பெரும் செல்வந்தர்களும் அரசியல்வாதிகளும் தங்களிடமிருந்த கருப்பு பணத்தை வைரமாக வாங்கி வைத்துக் கொண்டார்கள். இப்படித்தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மிக உயரிய அரசியல்வாதிகள் 2 லட்சம் கேரட் வைரத்தை வாங்கினார்கள். தற்போது அந்த வைரங்களை மொத்தமாக விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பதால் வைரச் சந்தையும் இதன் வணிகமும் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கிறது என்கிறார் சூரத் வைர வியாபாரிகள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் பாபு குஜராத்தி. ஜெயா வாங்கியது மொத்தம் 2 லட்சம் கேரட் மதிப்புள்ள வைரங்கள். தற்போது 1 லட்சம் கேரட் மதிப்புள்ள வைரங்கள் மட்டுமே விற்பனைக்கு வந்துள்ள நிலையிலேயே வைரச்சந்தை 30% வீழ்ந்துள்ளது என்றால் மொத்த வைரமும் சந்தைக்கு வரும்போது குஜராத் வைர வியாபாரிகள் தலையில் துண்டை போட்டுக் கொண்டு போவது உறுதி. புரட்சி தலைவியின் புரோக்கர்கள் வசம் இருக்கும் 2 லட்சம் கேரட் வைரங்களின் மதிப்பை சிலர் 30,000 கோடி என்றும் சிலர் 3 லட்சம் கோடி என்றும் சொல்கின்றனர். இதில் ஒரு நேர்மையான விசாரணை நடந்தால்தான் உண்மை வெளியே வரும். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இருந்தவர்களே தற்போது தங்களுக்கு தெரிந்த புரோக்கர்கள் மூலம் வைரங்களை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர் என்கின்றன பத்திரிகை செய்திகள். அது யாராக இருக்க முடியும்?
இந்த இடத்தில் சமீபத்தில் பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் நடத்திய மறைபுலனாய்வை நினைவுபடுத்தி பார்ப்போம். கொடநாடு எஸ்டேட்டில் சில ஆவணங்கள் திருடு போனதும் அதில் ஈடுபட்டவர்கள் விபத்தில் கொல்லப்பட்டதும் அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்தவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் மேத்யூ சாமுவேல் வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். அவரது மறை புலனாய்வில் கொடநாடு கொள்ளையில் ஈடுபட்ட சயானும் வலையார் மனோஜும் இதை உறுதிப்படுத்தினர். இதை வைத்து பார்த்தால் வைரங்கள் எடப்பாடியாரின் கைகளுக்கு கிடைத்திருக்கலாம் என்று யூகிக்க இடம் இருக்கிறது. அதே நேரம் கொடநாடு எஸ்டேட் விவகாரம் அம்பலமான போது டோக்கன் செல்வர் தினகரன் கடைபிடித்த கள்ள மௌனத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். எப்படி பார்த்தாலும் இவர்களில் ஒருவரிடம்தான் அம்மா கொள்ளையடித்து சேர்த்த அந்த வைர புதையல் அகப்பட்டிருக்க வேண்டும். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை எடப்பாடியும் டிடிவி தினகரனும் பூட்டிய அறையில் மாட்டிக்கொண்ட பெருச்சாளியின் நிலையில்தான் இருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக எடப்பாடியின் நிலை இன்னும் மோசம். எப்படியும் தேர்தலில் வென்றே தீருவது என்கிற வெறியில் அதற்காக எத்தனை கோடிகளையும் அள்ளி இறைக்க தயாராக இருக்கிறது அதிமுக. அதற்கு வைரத்தாயின் வைரப்புதையலையே அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.